வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்னைக்கு எங்கே இருக்கோன்னு தெரியுமா? கோவளம் பீச். சென்னையில் ஈசிஆர் ரோட்டில் இருக்கிற கோவளம் பீச்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் பெல் ஐக்கான் தெரியும், அதையும் அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவளம் பீச்சுக்கு இன்னொரு பேர் இருக்குங்க, ப்ளூ பிளாக் பீச்னு சொல்லுவாங்க. நீல நிற கடற்கரை. நீல நிற கடற்கரைனா ஒன்றும் கிடையாது, இந்தியாவில் 10க்கும் மேற்பட்ட கடற்கரைகள் வந்து நீல நிற சான்றிதழ் வாங்கியிருக்கு. அதுல நம்ம கோவளம் பீச்சு ஒன்று. இதுக்கு முன்னாடி நம்ம பாண்டிச்சேரியில் இருக்க ஈடன் பீச்சை பத்தி போட்டிருந்தோம், அதுவும் நீல நிற சான்றிதழ் வாங்கியிருக்கு. அந்த வீடியோவை பார்க்காதவங்க கீழே லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்க. இப்போ நம்ம இந்த கோவளம் பீச்சை பத்தி பார்க்கலாம். கோவளம் பீச் சென்னையிலிருந்து 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குங்க. ஈசிஆர் ரோட்ல இருந்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தொலைவில் தான் உள்ள இந்த கோவளம் பீச் இருக்கு. இந்த கோவளம் பீச்சில் உள்ள வந்த உடனே ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலை கும்பிட்டு நம்ம நேரா உள்ள போனோம் அப்படின்னு சொன்னா நுழைவு வாயில் இருக்கு. நுழைவு வாயில கிட்டத்தட்ட நுழைவு கட்டணமா 20 வசூலிக்கிறாங்க. கார் பார்க்கிங் தனியா இருக்கு, பைக் பார்க்கிங் தனியாவே இருக்கு. நம்ம மேக்சிமம் பைக்கு அப்படி இல்லை அப்படின்னா கார்ல வந்தா கொஞ்சம் பெட்டரா இருக்குன்னு தோணுது. இந்த பீச்சில் அமைதியான கடல் காற்று, வெண்மையான மிரளும் கடற்கரை மணல், வண்ணமிகு கடற்சிற்பிகள், கம்பீரமாய் நிற்கும் பனைமரங்கள், இதுல மாசு கலவாத கடல் காற்று, வரலாற்று நினைவு சின்னங்கள் மற்றும் நீர் விளையாட்டுகள் வந்து இந்த நீல நிற கடற்கரையில ஒரு தனித்துவமான விளையாட்டுகள். இந்த கோவளம் கடற்கரை வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்துல திருப்போரூர் தாலுகால இருக்கிற ஒரு மீனவ கிராமம். இந்த மீனவ கிராமம் வந்து மீன்பிடி தொழிலுக்கு ஒரு பெயர் போன இடமும் கூட. நீங்க சென்னையிலிருந்து போகணும்னா ஈசிஆர் ரோட்டையோ அப்படி இல்லைன்னா கிழக்கு கடற்கரை சாலையோ மகாபலிபுர சாலையோ பயன்படுத்தலாம். கோவளத்திற்கு பிராட்வேல இருந்து அடிக்கடி பஸ் இருக்கு. இங்க உள்ள கடைகள் எல்லாமே மூங்கில் மரத்தாலான கம்புகளை வைத்து கட்டப்பட்ட கடைகள் எல்லாமே அந்த அளவுக்கு பார்க்கறதுக்கே சூப்பரா இருக்கும் இந்த கடைகள் எல்லாமே. இங்க குழந்தைகள் விளையாடுறதுக்கு ஒரு விளையாட்டு திடலை தனியாக அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, எல்லாரும் அமர்வதற்கு தனியாக ஒரு மூங்கில் மரத்தால் ஆன குடை வடிவ இருக்கைகள் அமைச்சும் கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு நம்மளுக்கு பொழுதுபோக்குறதுக்கு ஒரு சிறப்பான இடமும் இந்த நீல நிற கடற்கரையும் கூட. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, சென்னையில காணப்படும் மற்ற கடற்கரைகளை விட சற்று வித்தியாசமான தோட்டத்தில் இருக்கிற இந்த கோவளத்துல பாறைகள் மீது அலைகள் வந்து மோதி அடிக்கும் காட்சியும் மனம் நிறைந்த நீண்ட கடற்கரை பகுதியும் நம்ம ரசிச்சு பார்க்கலாம். இந்த கடற்கரையில வளைவான தோற்றம் இதன் அழகை வந்து மேலும் நம்மளை மிளிர செய்யும். இந்த கடற்கரையை பத்தி சொல்லிட்டு போனா ரொம்ப சொல்லிட்டு போகலாம். ஒரு சின்ன விஷயம் மட்டும் சொல்லியிருந்தேன். இங்க வந்து மீன்பிடி தொழிலுக்கு பிரபலமான கோவளம் கடற்கரையில வந்து நீர்ச்சறுக்கு, படகு பயணம், கியூபா டைவிங் மற்றும் நீச்சல் போன்ற நீர் விளையாட்டுகளுக்கு பஞ்சம் கிடையாது. இந்தியாவிலேயே முதல் நீர்ச்சறுக்கு கிராமமாக விளங்கும் கோவளத்தில் தான் நீர்ச்சறுக்கு பயிற்சி நடத்தும் நீர் சறுக்கு பள்ளிகள் இங்க இருக்கு. நீர் சறுக்கு விளையாட்டு போட்டிகளும் இங்கே தான் நடத்தியிருக்காங்க. இந்தியாவிலே முதல் முதலாக நீர் சறுக்கு விளையாட்டு முகாம் வந்து இங்கே தான் நடத்தப்பட்டது. நீர் சறுக்குல விளையாட்டுல சாகசம் செய்ய விரும்புறவங்களுக்கு பல விஷயங்களை இங்குள்ள பயிற்சி கூடங்கள்ல கற்றுத்தராங்க. நீங்கள் நீர் சறுக்கு விளையாடணும் அப்படின்னு சொன்னா ஏப்ரல் மாசத்துல இருந்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் இங்க அந்த அளவுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த கடற்கரை கிழக்கு கடற்கரை காணப்படும் காற்று நீர் சறுக்குக்கு ஒரு பிரசித்தி பெற்ற இடம். நாம மாலை நேரத்தில் போனா இந்த கடற்கரையின் அழகை கண்டு ரசிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பிளேஸ்ன்னு கூட நான் சொல்லுவேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அதாவது உங்களுக்கு பிடிச்ச சுற்றுலாத்தலமோ அல்லது கோவிலை பத்தியோ உங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொன்னா எந்த கோவில் எந்த சுற்றுலாத்தலம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் அந்த சுற்றுலாத்தலத்தையோ அல்லது கோவிலையோ நான் வீடியோவை எடுத்து உங்களுக்கு போடுறதுக்காக நான் ட்ரை பண்றேன். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் இது போல இன்னும் ஏராளமான வீடியோக்கள் போட முடியும். இது போல இன்னும் ஒரு வீடியோவை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.